வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம எனக்கு வந்து மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து திருநெல்வேலி மாவட்டம் மானூர் பக்கத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பத்தின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம solar சம்பந்தமா போடுற ஒவ்வொரு வீடியோ நீங்க பார்த்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் மானூர் பக்கத்தில் கிணறு. இந்த கிணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு HP solar water pump நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே வந்து நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த மோட்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்கான் மோட்டர் தான் பயன்படுத்தியிருந்தோம். ஓப்பனுக்கு டெக்கான் மோட்டர் நம்ம பயன்படுத்தி கொடுத்துட்ருக்குறோம். இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் வாரண்டி உடையது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு டெலிவரி உண்டு. ஸோ நம்ம ரெண்டு இன்ச்சு பைப் போட்டு நம்ம ஃபுல் ப்ரெஷராக தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நம்ம பயன்படுத்தி கொடுத்துருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூடிஎல் பேனலு. எப்பவும் போல் உயரமான இருபது அடிக்கு உயரமான லைட்டிங் ரெஸ்ட்டு நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். அதில் ஒரு லைட் வேறு கேட்டிருந்தாங்கன்ட்டு அந்த லைட்டையும் மாட்டி கொடுத்துருந்தோம். அது போக நம்ம பயன்படுத்தி இருந்த டிரைவ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோரம் டிரைவு. கிணத்துல இருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா நல்ல லோ லைட்டிங்லேயுமே நல்லா இருந்தது. வெயில் அடிக்க அடிக்க ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரமாக தள்ளி அடிச்சுக்கிட்டு இருக்குன்ட்டு. ஸோ உங்கள் இடங்கள்ல இதே போல் கேடெக் solar மூலியமாக நீங்கள் solar water pump அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து கிணறுகளுக்கு பார்த்தீங்கன்னா two H P, three H P, five H P, seven point five H P, ten ஹெச்பின்னு எல்லா வெரைட்டிலையுமே solar water pump அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்கள் இடங்களில் கண்டிப்பாக அமைக்கணும்னா கூப்பிடுங்க. நம்ம மினிமம் ஓப்பனில் வந்து டூ ஹெச்பிலேருந்து அமைச்சுக்கிடலாம். ஒரு நாற்பது அடி ஐம்பது அடி கிணறு வரை நீங்கள் ரெண்டு ரெண்டு ஹெச்பி போட்டு ரெண்டு இன்ச்சு தண்ணி எடுத்துக்கிடலாம். தண்ணியோட ப்ரெஷரும் நல்லா இருக்குது. ஒரு நேரடி பாசனத்துக்கு வந்து இது ரொம்ப போதுமானதாகவே இருக்கும். இல்லை உங்களுக்கு சொட்டு நீருக்கு அமைக்கணும் அப்படின்னாலுமே நீங்கள் சொட்டு நீர் அமைக்கிறதுக்குமே இது வந்து போதுமான ப்ரெஷரும் இருக்கும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்தியிருந்த டிரைவ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபோரம் டிரைவ். ஃபோரம் டிரைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் வாரண்டி. மொபைல் மூலியமாக ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். போரில் தண்ணி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும். Highly related structure. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.